இளம் பெண்கள் மூன்று பேரின் செல்போனை திருடியதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் இதயத்தையும் திருட முயன்று தர்மடிக்கு ஆளானவர் இவர்தான். பிறரின் பொருட்கள் கண்ணில் பட்டால் அதை எப்படியாவது அபே செய்துவிடும் இவருக்கு மனதில் தீராத விளையாட்டு பிள்ளை என்ற எண்ணம் வேறு. செங்கல்பட்டு மாவட்டம் மேட்டுத்தெருவை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான சுதாகர் இதுவரை மூன்று பெண்களை தனித்தனியே திருமணம் செய்து உள்ளார். தாலி கட்டி குடும்பம் நடத்தி குழந்தையும் கொடுத்துவிட்டு கழற்றி விடுவது இவரது முக்கிய வேலை. இதற்கிடையே நண்பர்கள் பழகியவர்களிடமிருந்து கடன் வாங்கிவிட்டு நாமம் போடுவது, மேலும் கிடைக்கும் கேப்பில் நோட்டம் போட்டு ஆட்டையை போடுவது என இவரது சித்து விளையாட்டுகள் இவருக்கு பொழுதுபோக்கு. இந்த நிலையில் மூன்று மனைவிகளும் பிரிந்து சென்றதால் காஞ்சிபுரம் நாகலாத்துமேடு பகுதியில் உள்ள சகோதரியின் வீட்டில் தங்கி வந்துள்ளார் சுதாகர். அப்போது அவரது வீட்டுக்கு எதிரே தென் மாவட்டத்தை சேர்ந்த மூன்று பெண்கள் புதிதாக குடித்தனம் வந்தனர். இளம் பெண்கள் மூன்று பேரும் நள்ளிரவு ஒரு மணி வரை செல்போனிலேயே பேசிவிட்டு மொட்டை மாடியிலேயே உறங்கி விடுவதை பல நாட்களாக சுதாகர் நோட்டமிட்டு வந்துள்ளார். இதனையடுத்து கடந்த இருபத்தி நான்காம் தேதியன்று அவர்களின் இடத்துக்கு சென்று ஐபோன் உள்ளிட்ட விலை உயர்ந்த மூன்று செல்போன்களை திருடினார். மறுநாள் செல்போன் மாயமானதால் பதறிப்போன பெண்கள் வேறொருவரின் செல்போனிலிருந்து அவரவர் போனுக்கு பேசினர். அப்போது மறுமுனையில் பேசிய சுதாகர் செல்போனை தருவதாக கூறியதோடு மூன்று பெண்களையும் தனித்தனியே வர்ணித்து வலையை வீசத் தொடங்கினார். பெண்களுக்கு வலை வீசுவதாக நினைத்து அவர்களின் வலையில் சுதாகர் சிக்கினார் என்பதே உண்மை. சுதாகரின் காதல் பேச்சுகளுக்கு செவிசாய்த்த மூன்று பெண்களும் நேரில் சந்திக்க விருப்பம் தெரிவித்த நிலையில் குறிப்பிட்ட இடத்தில் ஆஜரானார்கள். அதோடு செல்போன் திருடன் குறித்து காஞ்சிபுரம் போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. மூன்று பெண்களையும் ஒரே நேரத்தில் மடக்கிவிட்டதாய் ஆசையாக சென்ற தீராத விளையாட்டு பிள்ளை சுதாகர் சம்பவ இடத்தில் கொத்தாக சிக்கினார். அங்கு ஏற்கனவே தயாராக இருந்த பெண்கள் பொதுமக்கள் உதவியுடன் சுதாகரை லெப்ட் ரைட் வாங்கினார். இதில் நிலைகுலைந்து போன சுதாகரை காவலர்கள் மீட்டு வாலாஜாபாத் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அவர் மீது திருட்டு, மிரட்டுதல், ஆபாசமாக பேசியது உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். செல்போனை திருடிவிட்டு காதல் ரசம் சொட்ட பேசிய ஆசாமியை இளம் பெண்கள் அவர்களின் வழியிலேயே சிக்க வைத்த சம்பவம் காஞ்சிபுரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.